அண்ணலார் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு காந்த சக்தியை போல வசீகரிக்கின்ற ஒரு இளைஞனாக இருந்து புறப்பட்டு வருகிறார் திருமாவளவன் நாட்களிலேயே இந்திய நாட்டின் அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்தான் தோழனுக்கு ஒரு துன்பம் என்றால் மின்னல் வேகத்திலே அங்கே வந்து நிற்பார் அதுதான் திருமாவளவன் அவர் இன்னும் பல வெற்றிகளை பெறுவார் இன்று அறுபத்தி மூன்று நடக்கிறது அவர் நூத்தி மூன்றையும் கிடப்பார் நூத்தி இருபத்தி மூணையும் கிடப்பார் நூத்தி ஐம்பத்தி மூணையும் கிடப்பார் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணலார் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு எல்லோரையும் காந்த சக்தியை போல வசீகரிக்கின்ற ஒரு தலைவன் இளைஞனாக தெற்கே இருந்து புறப்பட்டு வருகிறார் அவர்தான் திருமாவளவன் என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏங்கி எதிர்பார்க்கிற அளவுக்கு குறைந்த நாட்களிலேயே இந்திய நாட்டின் அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்தான் இருபத்தி நாலு ஆண்டுகள் நாடாளுமன்றத்திலே இருந்தேன் எண்ணற்ற தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன் ஆனால் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திலே பிறந்து தன்னந்தனியனாக ஊர் ஊராக வந்து இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்களை ஒன்று திரட்டி வடக்கே உள்ளவர்களும் தெற்கே திரும்பி பார்க்க வைத்து எதிர்காலத்தில் வரலாறு எழுதப்படும் போது ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்பட்ட தலித் மக்களுக்கு விமோசனம் தந்தவர் யார் தெரியுமா பிறந்த பிறந்திருமாவளவன் உங்களுடைய இயக்கத்தின் கொண்ட வெண்ணிலவன் நம்முடைய பாட்டுடை தலைவன் அவர்களுக்கு பாடான் திணை என்ற நூலை பல கவிஞர்கள் எழுதிய கவிதைகளை தொகுத்து இங்கே வெளியிட போகிறார் மாலையிலே வந்து இந்த புத்தகத்தை என்னிடம் கொடுத்தார் நான் ஆர்வத்தோடு புரட்டி படிக்க ஆரம்பித்தேன் அதில் தங்க ஜெயபால் ஜோதி என்னும் தலைவன் தலைவா என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிற கவிதை என் நெஞ்சத்தை மிகவும் கவர்ந்தது இதோ வாசிக்கிறேன் ஆகத்து பதினேழில் அங்கனூர் என்னும் ஊரில் அண்ணலவர் மறுபடியும் வந்துதித்தார் தொல்காப்பிய செம்பல் பெற்ற சீரும் இளைய அண்ணன் தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணன்களின் தம்பி முறைக்கிய மீசையும் உயர்ந்த கரங்களும் எம் தலைவா ராவணன் நீ என்று கண்டுகொண்டோம் உங்கள் நெருப்புறையால் பகைவருக்கு வாய் அடைத்தது மனமோ எரிந்தது உங்கள் கொள்கை நிலையால் கட்சிகளின் கொள்கைகள் எல்லாம் மறுபரிசீலனை ஆகிறது கல்லாலான கடவுள் கூட தினம் பள்ளி அறை செல்கிறார் பாலும் பருப்பும் தெளிதேனும் கலந்துண்டு தூங்குகிறான் பாவம் நீ பகைவருக்கும் அருளும் தெய்வம் போல பாதி வயிறே புசிக்கின்றாய் ராத்திரி பகல் ஒதுக்கி பரிதவிக்கும் மக்கள் எண்ணி ஊரூராய் சுற்றுகின்றாய் உன் மக்களுக்கு ஒப்படைத்தாய் இமய முதல் குமரி வரை உன் பேச்சு தில்லியும் நாக்பூரும் குறிவைத்தாய் பதரும் சனாதன மூச்சு தீந்தமிழும் திகட்டாதனின் போர்க்குரலும் நாடாளுமன்றம் கேட்கு நின்ற விந்தை அவருக்கு இணை பேச்சு ஏது அரசியலில் அவருக்கு இனி மாற்று ஏது குடிசைக்குள்ளே பிறந்தாய் நின் கூர்த்த மதிய ஆளுமையால் நாடாளுமன்றம் ஆண்டாய் அமைப்பாய் என்றாய் குடும்பமே அமைப்பின் பின் திரண்டு நின்றோம் அடங்க மறு என்று சொன்னாய் அடங்கினர் இழிசெனார் அத்தனை சாதிகளை அடக்கி வைத்த சிறுத்தை மொழி உன் அசைவில் அணிவகுக்கும் சிறுத்தைகளின் பட்டாளம் அது நடக்கும் நடை உறுதி கண்டு அப்பப்பா நடிக்கிடும் ஒடுக்கப்பட்டோரெல்லாம் துயர் துடைக்க இவ் உலகம் இருக்கும் வரை நீ இருப்பாய் தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணனே அண்ணன்களின் தம்பியே நீ வாழ்க வாழ்க விண்ணும் மண்ணும் இருக்கும் வரை ஓடும் நதிகள் இருக்கும் வரை சிகரங்கள் இருக்கும் வரை இந்த பூமி இருக்கும் வரை வரலாறு தீட்டப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை புரட்டுகிற போது அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உந்து சக்தியாக இருந்து அவர்களை சமூகத்தின் அத்தனை நிலைகளிலும் சமமாக அமர வைத்து ஒரு நாள் கோட்டையையும் கைப்பற்றுவோம் என்று அவர்களை முழக்கமிடச் செய்து என்னுடைய ஆர்வீர் சகோதரர் திருமாவர்கள் நண்பனுக்கு தோழனுக்கு ஒரு துன்பம் என்றால் மின்னல் வேகத்திலே அங்கே வந்து நிற்பார் அதுதான் திருமாவளவன் ஒரு ஆபத்து போது அதை தடுப்பதற்கு ஓடி வந்த திருமாவளவன் அவர்களுக்கு விழா நடக்கிற போது அதிலே பங்கெடுக்காமல் நான் இருந்து என்ன பயன் அதனால் தான் நான் ஓடோடி வந்தேன் அலைகளல் போல் திரண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே வந்து நின்றேன் அவர் இன்னும் பல வெற்றிகளை பெறுவார் அவர் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வாகை சூடுவார் எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ளுகிற பக்குவம் எல்லா கட்சி தலைவர்களினுடைய நேசத்தை பெற்றிருக்கக்கூடிய பக்குவம் மக்களுடைய இதயத்திலே அன்பை பெற்றிருக்கக்கூடிய பரிமாணம் இத்தனையும் கொண்ட அவர் இன்று அறுபத்தி மூன்று நடக்கிறது அவர் நூத்தி மூன்றையும் கிடப்பார் நூத்தி இருபத்தி மூணையும் கிடப்பார் நூத்தி ஐம்பத்தி மூணையும் கிடப்பார் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க பல்லாயிரத்தாண்டு புகழோடு உனின் பெயர் திருமாவளவன் அது நிலைக்க நிலைக்க என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்